மலை சூர்யானந்தரிக்கு, வள்ளியூர் மலை சிவானந்தரிக்கு, வள்ளியூர் மலை தட்சணா மகரிஷிக்கு.
சதுரகிரி சுந்தர மகாலிங்கத்துக்கு, ஓம் சதுரகிரி சட்டை முனிவருக்கு, கும்பமலை கும்ப முனிவருக்கு,
அரோகரா. அரோகரா. அரோகரா.
மகர்ஷிக்கு, இந்திரகிரி யூகி முனிவருக்கு, கைலாசகிரி சுந்தரானந்தருக்கு, கைலாசகிரி அழகானந்தருக்கு, சதுரகிரி
அரோகரா. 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 காலாங்கிநாதருக்கு அரோகரா. ஓம் சித்தகிரி காலமகாரிஷிக்கு அரோகரா.
அரோகரா. சத்தகிரி
ஹரஹர மகா.
கலிகண்ட அற்புத காட்சியே கனகமலையே, தாயலாமனையின் தந்தையே, ஒரு தனி தலைவனே, நின் பெருமையை சாட்டிட நினைத்திட மதித்திட அறிந்திட சார்கின் பெற்றேன் கூடுகின்ற சன்மார்க்க சங்கத்தே நடுவிருந்து குலாவுகின்றேன் பாடுகின்றேன் எந்தை பிரான் பத புகழை அன்பின் அருட்பெரும் ஜோதி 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 பார்வதிநாத ஜோதி ஏக ஜோதி வியோம ஜோதி ஏர் ஜோதி வேறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேத
ஜோதி
ஜோதியே சரணம், ஜோதியே
பார்வதி பதே மகாதேவா.
எல்லாம் வல்ல
சரணம், ஈசனே சரணம், குருவே.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல காளஹஸ்தி பரத்வாஜ மகரிஷியின் திருவடிகளுக்கு அரோகரா.
சவ்வும் ரீயும் ஸ்ரீயும் நமசிவய மசிவயன சிவய நம வய நமசி ய நம சிவ. ஹரிவோம் ஐயம் கிளியம் சவ்வோம் ரீயம் ஸ்ரீயம் நமசிவய மசிவயன சிவய நம சிவய நம வய நம சிவய மசிவயன சிவய நம ஐயம் கிளியம் சவ்வோம் ரீ ய நம சிவ. அறிவோம் ஐயம் கிளியம் சம் ஐயம் கிளியம் சவ்வோம் ரீயம் ஸ்ரீயம் நம சிவய. அறிவோம் ஐயம் கிளியம் சவ்வோம் ரீயம் அறிவோம் ஐயம் ரியம் சவ்வம் ரியம் ஸ்ரீயம் நம சிவய மசிவயன சிவய நம வய நமசி ஏ நம சிவ
கிளியும் சவ்வும் ஸ்ரீயும் ஸ்ரீயும் நம சிவய வசினம் சிவய நமயன வயநமசி ஏ நம சிவ ஹரி ஓம் சிவ ஹரி ஓம் ஹரி ஓம் நமய வயநமசி ஐயோம் கிளையோம் சௌம் கிளையோம் சவ்வோம் ரேயோம் சிவய நமய வயநமசி ஏ நம சிவ சவோம் ரேயோம் ரீயோம் நம யோம் ரேயோம் அறிவோம் ஐயோம் கிளையோம் சவோம் நம சிவய வசிநமயன சிவ சவோம் ஸ்ரீயும் ஸ்ரீயோம் நம சிவய வசிநமயன சிவய நமய வயநமசி ஏ நம சிவ அறிவோம் ஐயும் என சிவய நமய நம சிவ அறிவோம் சவ்வும் ரோஸ் வைமன் ஸ்ரீயும் நம சிவய.
அறிவோம் ஐயம் அறிவோம் ஐயம் வயநமசி ஏ நம ஐயம் கிளியம் சௌவம் கிளியம் சௌவம் ரீயம் சிவய நம வயநமசி ஏ நம சிவ சௌவம் ரீயம் ஸ்ரீயம் நம சிவய ஸ்ரீயம் நம சிவய ஐயம் கிளியம் சௌவம் ரீயம் மசிவயன சிவய நம சௌவம் ரீயம் ஸ்ரீயம் நம சிவய மசிவயன சிவய நம வய நமசி ஏ நம சிவ அறிவோம் ஐயம் கிளியம் சிவய நம வய நமசி அறிவோம் ஐயம் ரீயம் ஸ்ரீயம் நம சிவய மசிவ.
ஒரு எல்லாம் உணர்ச்சி.
ஸ்வாக. ஓம் மாய சுரூபிணி மகாமந்தி ரூபிணி தாயே ஸ்வாக ஸ்வாக. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Parameswari I'm ஸ்வா நம சிவய ம சிவயன சிவய நம வய நம சி ஏ கணபதி ஹோமம் பண்ணலாம், நவகிரக ஹோமம் பண்ணலாம், வாஸ்து சாந்தி பூஜை பண்ணலாம். இந்த கிரக பாலகரிக்கு, சிவபெருமானிக்கு, விஷ்ணு பெருமானிக்கு, பிரம்மதேவனிக்கு, மகாங்களுக்கு, பதினைந்து திதிகளுக்கு, ராகுகால தேவதைக்கு, யமகண்ட தேவதைக்கு, நவகிரக நாயகர்களுக்கு, முத்தி வீரமா முனிவரிக்கு, ஜெய முனிவரிக்கு, வேத முனிவரிக்கு, பத்மநாதன் காவு சங்க முனிவரிக்கு, மலையாள காசியப்ப முனிவரிக்கு, பதஞ்சலி முனிவரிக்கு, வல்ல சித்தரிக்கு, அசுவினி தேவரிக்கு, நம்பிக்கை குதம்பை சித்தரிக்கு, யோக சித்தரிக்கு, புண்ணாக்கு கமல்நாதன் காவர ரிஷிக்கு, ஓம் கௌபால சித்தரிக்கு, ஓம் மதுராஜ ரிஷிக்கு, ஓம் சட்டை முனிவரிக்கு, கும்பமலை கும்ப முனிவரிக்கு, ஓம் மகேந்திரகிரி போக மகாரிஷிக்கு, ஓம் சஞ்சயகிரி புசுண்ட மகாரிஷிக்கு, ஓம் இந்திரகிரி ரோம ரிஷிக்கு தெரிக்கு, ஓம் சுகபிரம்ம ரிஷிக்கு, ஓம் விஸ்வாமித்திர முனிவரிக்கு, ஓம் மதங்க மகாரிஷிக்கு, ஓம் சாங்கிய மகா முனிவரிக்கு, சோமமலை அகப்பை சித்தரிக்கு, ஓம் பண்ணைமலை சரஸ்கார முனிவரிக்கு, ஓம் வன்னிமை அசுமார்த மகா முனிவரிக்கு, ஓம் கோமமலை பவனந்தி முனிவரிக்கு, ஓம் பர்வதமை தவநாத முனிவரிக்கு, ஓம் மந்திமை சுகாதார கொல்லிமலை அரபலீஸ்வரரிக்கு, ஓம் அரமதத்த நாயகம்மனிக்கு, ஓம் கைலிங்கிரி சித்தரிக்கு, ஓம் கொல்லியம் பாவைக்கு, ஓம் சோரபடையானிக்கு. ஆக ஓம் மந்திர தந்திர இந்திர எந்திர மகாசக்தி படைத்த காளஹஸ்தி மலைவாழும் பரத்வாஜ மகரிஷி சித்தர் சுவாமிகளின் திருவடிகளுக்கு சுவாக. புந்தி அந்தணன் வெள்ளி மந்தன் ராகு கேதுகோள் போற்றி கஷ்ட நஷ்ட கண்டவனுக்காது இஷ்ட சிந்தி மிருகலை வாழ்வும் செல்வமும் கீர்த்தியும் தேவே தருக நல்லவை என்றும் நானே பெருக அருள்வாய் அருள்வாய் அருணம கோள்கால் சரணம் சரணம். பெருமானின் திருவடிகளுக்கு சுவாக.
எல்லாரும் தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க.
ஓம் நம சிவாய.
అందరూ தொட்டு நமஸ்காரம் చేసుకోండి.
ஓம் நம சிவாய. ஓம்
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
கோவிந்தா. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, இந்திரனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலவனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அருட்பெருஞ்சோதி நாயகனுக்கு, அருட்பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருள் பெருஞ்சோதி.
நம ஓம்.
ஓம் நம சிவாய.
ஜோதி
ஓம் ஜெய் குருவே சரணம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை
சிவ சிவ என்கிற தீவினை மாலும் சிவ சிவ என்கிற தேவரும் ஆவார். சிவ சிவ என்கிற சிவகதிதானே நமோ நமக.
இருங்க இருங்க, அந்த எண்ணெய் அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. கட்டேரியா.
அந்த பூ வச்சு.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na da na da di ya na di ya na da na na da na dim da na da dim da na na da na da di ya na di ya na da na na da dim da na na da na da di ya na da na da na da na dim dum da na da dim da na na dim dum da na ah.
ஓம் ஜெய் குருவே துணை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்றைய தினம் ஆந்திரா மாநிலம் காளஹஸ்தி அடுத்து பர லோபாயில பரத்வாஜ மகரிஷி அவருடைய முப்பதாம் ஆண்டு குரு பூஜை விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல பிரம்மரிஷிமலை குரு காகமுனி அன்னை சித்தர் எம்பெருமானுடைய பரிபூர்ண ஆசியோடும் அருட்பெருஞ்சோதியானுடைய தனிப்பெரும் கருணையாலும் பிரம்மரிஷிமலை பகவான் குரு காகமுனி காகபுஜண்ட தலையாட்டி சித்தர் எம்பெருமானுடைய பரிபூர்ண கடாட்சத்தோடு தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினொன்றாம் தேதி அன்று பரத்வாஜ மகரிஷி சித்தருடைய குரு பூஜை விழா சீரும் சிறப்புமாக அவருடைய தவ புதல்வர் ராமலிங்க சுவாமியுடைய பெரும் முயற்சியாலும் மகா சித்தர் அறக்கட்டளையுடைய இணை நிறுவனர் மாதாஜி ரோகிணி ராஜகுமார் மற்றும் அன்னை சித்தர் மெய்யன்பர்கள் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்த குரு பூஜை விழா சீரும் சிறப்புமாக அவருடைய சமாதிக்கு வந்து அபிஷேகங்கள், அலங்காரம், மகா தீபாராதனையோடு இருநூத்தி பத்து மகா சித்தர்கள் யாகத்தோடு அடியார்களுக்கும் சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு வஸ்திரதானத்தோடு அன்னதானத்தோடும் சீரும் சிறப்புமாக இந்த குரு பூஜை விழா நடைபெறும். தர்மவான்கள் அவர்கள் செய்யக்கூடிய தர்மம் தலைத்து ஓங்கி வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் தீர்க்க ஆயுளுடன் செய்தொழில் மேன்மையடைந்து அரசாங்கத்திலே ஆட்சியிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் சகல சௌபாக்கியத்தோடும் நீதி நேர்மையோடு அரசாட்சி செய்ய இந்த குரு பூஜை நன்னாளில் ஒவ்வொரு ஆண்டும் பிரார்த்தனை செய்யப்படும். அதே போல இந்த ஆண்டும் இந்த குரு பூஜை விழாவில் பிரார்த்தனை செய்தோம்.
ஏய் இரு.
நம்முடைய இந்த ஏற்பாடை எல்லாம் காளஹஸ்தியிலே ஓங்கார மடத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆனந்த சுவாமி அவர்களும் மற்றும் இதர அன்பர்களும் இந்த குரு பூஜை ஏற்பாடு விழாவை சீரும் சிறப்புமாக செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் தர்மம் செய்கின்ற அனைவருக்கும் இதை பார்க்கக்கூடிய உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஆன்மீக தர்ம சிந்தனையுடைய மெய்யன்பர்கள் சீரும் சிறப்புடன் வாழ்வாங்கு வாழ இந்த குரு பூஜை நன்னாளில் பரத்வாஜ மகரிஷியுடைய பொற்பாதங்களிலே பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் ஜெய் குருவே துணை. தர்மம் தலைக்கும், தர்மமே தலைக்கும்.
தர்மமே தலைக்கும்.